அப்படி கை விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்றத வாங்கணும். இப்படி வாங்கினீங்கன்னா உனக்கு எல்லா விஷயமும் கை கூடிடும். ரொம்ப பேர் கை கூடாததுக்கு காரணம் என்ன?
அந்த மூட நம்பிக்கை
அதோடயே இதையும் சேர்த்து வாங்குறது.
மூட நம்பிக்கைகளோட
மண்ணோட சேர்த்து ஸ்வீட் வாங்கும்போது என்ன ஆகும்?
ஸ்வீட்லேயும் மண் ஒட்டிக்குங்க ஐயா.
அப்ப ஸ்வீட் எங்க சாப்பிட முடியும்?
ஸ்வீட் இனிக்காது இல்லையா?
அதனால முதல்ல நம்மளுடைய தேவையற்ற விஷயங்களை, பொய்யான விஷயத்தை முதல்ல அகற்றணும், விட்டுறணும். அப்புறம் தான் என்ன சொல்றாருன்னு கேட்கணும். இப்ப நமக்கு ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னா என்ன காரணம்? அப்பா சொல்றது கரெக்டா இருக்கும்.
ஓ!
இது வரைக்கும் சொன்னவங்க நமக்கு ஏதோ ஒண்ணு பழகி விட்டுருப்பாங்க. அதனால முதல்ல அதை கைவிடுவோம், இதை பார்ப்போம் போது இவர் சொல்றது கரெக்டா இருக்கு, ஒவ்வொன்றும் சொல்றாரு கரெக்டா, அது பாட்டுக்கு செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்படி செயல்படும் போது ஒவ்வொரு விஷயமா நம்ம கை கொடுக்குது. அதனால என்ன பண்ணணும்னா, முதல்ல ஒரு விஷயத்தை நீ எடுக்கணும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை, மூட விஷயத்தை கைவிடணும். இப்படி கைவிட்டோம்னா எதிராளி என்ன சொல்றாங்கன்னு நீ கேள்வியை சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பதில் சொல்லுவல்ல, பதில் சொல்லலாம்ல.
ஆமாங்க ஐயா.
ஆஹ் கேள்வியை புரியாதப்ப எப்படி உனக்கு பதில் கிடைக்கும்? இப்ப சொல்லு, மனசு எங்க இருக்கு?
மனசு வந்து புருவ மத்தியில தாங்க ஐயா.
புருவ மத்தி.
ஆஹ் இப்ப இந்த மனதை நீ எதோட சேர்க்கணும்?
ஜீவனோட ஜீவனோட
ஜீவனோட சேர்க்கணும் ஐயா.
ஆஹ் அது நைட்ல மட்டும் தான் சேர்க்கணுமா? பகல்ல சேர்க்க வேண்டாமா?
இல்லைங்க ஐயா. அப்பதான் சிந்திக்கிற திறன் வேணும்னா நம்ம வந்து பகல்ல விழித்த நிலையில இருக்கணும்ல.
ஆஹ் என்ன சிந்திக்க போற? இப்ப ஒரு வேலை செய்யற, அங்க அப்ப ஏன் சிந்திக்கணும்?
எப்படி வந்து ஆ. ஏன் சிந்திக்கணும்னா நமக்கு சரியான செயல் எதுவோ அதை வந்து தேர்வு செய்யணும்.
அந்த ஒர்க் கரெக்டாக பண்ணணும், அந்த வேலையை கரெக்டாக முடிக்கிறதுக்காக.
கரெக்டா முடியும், அதுக்கு தானே சிந்திக்கணும். ஆனா அங்க நம்ம என்ன பண்றோம்? ஆஹ் இந்நேரம் வீட்டுல எவன் வந்திருப்பான்னு தெரியல, என்ன நடக்கும்னு தெரியல, காலையில இவன் வரேன்னு சொன்னானே வந்தானா என்னன்னு தெரியல. வேலையை செஞ்சுக்கிட்டே நீ வேற ஒரு எண்ணத்தை போட்டு. அதனால இந்த வேலையில நீ சிந்தனையா இருந்தீங்கன்னா கூட உனக்கு மனம் பெருசா வேலை செய்யாது. ஆனா நீ செய்யற வேலையிலயும் உனக்கு சிந்தனை இல்லை, இந்த எண்ணத்தையும் இங்க பறக்க விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க. அதனால என்ன பண்ணணும்? சிந்திச்சு செயல்படணும். தேவைன்னும் போது மனதை பயன்படுத்தணும். மனம் எப்போ வந்து பயன்படுத்தணும்னா சாப்பிடும்போது, நல்லா ருசிக்குதா இதுவாக இருக்கா, தூங்கும்போது. மற்ற நேரத்துல மனசை நீ பயன்படுத்தணும்னா தேவையே இல்லை. நீ ஏன்னா நீ நினைக்கிறது உனக்கு தான், அது அங்க வெளியே நடக்கிறதே இல்லை. இப்ப மழை வருமா?
வராதுங்க ஐயா.
ஆஹ் நீ வரும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது யார் தப்பு?
ஏன் ஏன் தப்புதாங்க ஐயா.
ஆஹ் அதனால அந்த சிந்தனை போக வேண்டியது இல்லை. அந்தந்த நேரத்துல நீ அதை செஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா போதும். நீ சிந்திக்கணும்னு அவசியம் இல்லை. எப்ப சிந்திக்கணும் அப்படின்னா, இப்ப இங்க இருந்து போனோம்னா வண்டியில போறதா எதுக்கு போகணும், அதுக்கு மட்டும் சிந்தனையை வச்சுக்கணும்.